அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, கத்தர் மீதான தாக்குதலுக்கு பல வியாக்கியானங்கள் வெளியே வந்திருக்கின்றன. முதலில் அந்த தாக்குதல் தோல்வி என்பதை இஸ்ரேலும் இஸ்ரேலிய இராணுவமும் நெத்தன்யாஹுவும் ஒத்துக்கொண்டார்கள். போராளிகள் எப்படி தப்பினார்கள்? இப்போ இது ஒரு பெரிய டிஸ்கஷன். ஹமாஸோட டெலிகேட்ஸ் சொல்லக்கூடிய ஹமாஸோடைய பேச்சுவார்த்தைக்கு சென்ற அந்த குழு அந்த பில்டிங்கில் மட்டும்தான், அது மட்டும்தான் இருக்கு. மீடியேட்டர்ஸ் கத்தரை சார்ந்தவங்களும் இல்லை. அதே போல் பேச்சுவார்த்தை, அதாவது ட்ரம்ப்போடைய ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு தான் அவங்க பேசுகிறாங்க. அப்போ இதில் இது வேண்டாம், இதை வச்சு கேட்கணும் அப்படின்னு பேசுகிறதுக்கு எதிர்த்தரப்பும் இல்லை. இப்போ இதை இஹ்வான்கள், அதாவது ஹமாஸ் போராளிகள் என்ன செய்திருக்கலாம், சென்ஸ் பண்ணி வெளியில் வந்துட்டாங்கிறதான் ஒரு தகவல். இது நம்மளை தனிமைப்படுத்தியிருக்கிறத பார்க்கும்போது நம்மை தாக்குவதற்கான தாக்குதல் ஏற்பாடுன்னு சொல்லி வெளியில் வந்துட்டாங்க. ரெண்டாவது வருஷம் என்னன்னா, தொலை போகிறோங்கிற அடிப்படையில் அந்த ரூமில் இருந்தவங்கெல்லாம் பேச வந்த ரூமில் எல்லா செல்லையும் வச்சுக்கிட்டு அவங்க தொழுகை ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அவர்கள் தப்பித்தார்கள் என்பது. மூணாவது வருஷன், துருக்கி வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இப்படி ஒரு தாக்குதலை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டதா. எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. முதல் பாயிண்ட் இருக்கு பாருங்க, அது எல்லா விதத்துலையும் லாஜிக்காக இருக்கு. அதை நேற்று நம்ம காணொலியில் சொன்னோம். அவர்கள் நாம் மட்டும்தான் இருக்கிறோம், இந்த டாக்குமெண்ட்டை டிஸ்கஸ் பண்ண வேண்டிய இதர தரப்பினர் இல்லை என்பதை வைத்து உணர்ந்து கொண்டார்கள், இங்கு வேற ஏதோ சதி நடக்கிறது என்று. அதுல எல்லாரையும் அழைத்து விட்டு போகவில்லை என்பதை வைத்து பார்க்கும்போது உண்மையிலே தொழுகைக்கு போயிருந்தா கூட எல்லாரும் போயிருக்கணும். கீழே உள்ள ஸ்டாஃப் இருந்தா அவங்க அடிக்க மாட்டாங்க என்ன நினைச்சிருக்கலாம். ஆனால் அவங்க செல்போனு அதே ரூமில் தான் இருந்திருக்கு. செல்போனை வச்சு அதை கைடு அதில் உள்ள சிக்னலை வச்சு தான் தாக்கியிருக்கணும். ஆனால் 12 தாக்குதல் நடந்திருக்கு. அவர்கள் ஒருவேளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குவார்டர்ஸில் இருப்பாங்களான்னு சொல்லி அதையும் தாக்கியிருக்கான். அவர்கள் எங்கேயும் இல்லை, தப்பித்து கொண்டார்கள். நாம் பட்டியலிட்ட 6 பேர் ஷஹீதானார்கள். அவர்களுடைய நல்லடக்கம் இன்று கத்தருடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் தானி அவர்களுடைய தலைமையில் அங்குள்ள சீஃப் இமாம் வந்து ஜனாசா தொழுகையை நடத்தி நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலுக்கு ஒரு சின்ன நன்றியை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நீ தோத்து போன இந்த தாக்குதலில் பெரிய நன்மை என்னவென்று சொன்னால், அரபு நாடுகள் பளிச்சென்று ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டன. அமெரிக்காவுக்கு கப்பம் கட்டுவதும் இஸ்ரேலுடைய காலில் விழுவதும் எந்த புண்ணியமும் கிடையாது. அவர்கள் நினைத்த நேரத்தில் நம்மளை தாக்கி விடுவார்கள். 10,000க்கு மேற்பட்ட படைக்கு பணமும் உணவும் தந்து நாம் இங்கே கத்தரில் வைத்திருப்பது நம்மை பாதுகாப்பதற்கல்ல, நம்மளை ஆக்கிரமிப்பதற்கு என்பதை தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அவர்களுடைய ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிதான் இருக்கு. ஆனால் நாங்கள் இதை விடமாட்டோம், நாங்கள் இதற்கு பதிலடி தருவோங்கிறதெல்லாம் வந்து வீண் பேச்சு. அதுக்கு கத்தர் இடம் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது, அந்த படைபலம் கிடையாது. ரெண்டாவது, உன்னோட ஏர் டிஃபென்ஸே வந்து நீ அமெரிக்கா நம்பிதான் இருந்தேன்னா அவன் இந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்வான்னா அதை ஆஃப் பண்ணி விட்டுருவான். அப்போ இப்போ ஒரு புத்தெழுச்சி என்னவென்று சொன்னால், அரபு நாடுகள் நமக்கு நாமே டிஃபென்ஸ் ஸ்ட்ரக்சரை வளர்த்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இது போன்ற தாக்குதலில் இருந்து தப்பிக்க முடியாது என்பது. இப்போ காலையில நெத்தன்யாஹு ஒரு பெரிய விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். 9/11, அதாவது இன்னைக்கு 9/11 2001 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அமெரிக்காவினுடைய இரட்டை கோபுரங்கள் இடிக்கப்பட்டது நினைவு நாள். அங்கே ஒன்றுமே நடக்கலை, ஏதோ ட்ரம்ப் வேண்டிய ஒருத்தனை கொலை செய்துட்டாங்கிறதான் இப்போ அமெரிக்காவில நியூஸ். இந்த 9/11 நடத்தியவர்களை அமெரிக்கா எப்படி ஆப்கானிஸ்தானில் போய் தாக்கியதோ அதே போல் நான் கத்தரில் தாக்குகிறேன். நீ ஒன்றும் புனிதமானவன் கிடையாது, நீ ஒரு வார்மாங்கர், நீ ஒரு பிணந்தண்ணி கல்கு, நீ ஒரு தீவிரவாதிகள் தீவிரவாதிகள்னு சொல்லி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு புத்தகத்தை காட்டினேன், Rise to Kill the Targeted Killing of Mossad. Ismail Haniyeh என்ன காசால வச்சு அவர் வீட்டுக்கிட்ட வச்சா கொன்னேன், இஸ்மாயில் ஹனே தெஹ்ரானில் வச்சு கொன்னேன். அமெரிக்காவில் வச்சு ஆயிரக்கணக்கான முஜாஹிதுகளை கொலை செய்திருக்க. நீ நாடு கடந்து போய் முஜாஹிதுகளை, போராளிகளை, இறைவன் பாதையில் உயிரை கொடுப்பதற்கு தயாராக இருப்பவர்களை கொலை செய்வது இது ஒன்றும் புதிய வழி அல்ல. காலாகாலமாக 114 வருஷமாக நீ செய்த கொலைகள் அழகாக ரெக்கார்டு பண்ணி எங்கள் ஆட்கள் வச்சிருக்காங்க. உனக்கு நீ செய்த பல படுகொலைகள், டார்கெட்டட் கில்லிங் இஸ்ரேலில் வச்சியோ அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் வச்சோ இல்லை, அவர்கள் வெளிநாட்டில் இருக்கும்போதுதான் உன்னுடைய உளவுத்துறை போய் கொலை செய்திருக்கிறது. இந்த அமெரிக்காவை நீ மிரட்டி கையில் வைத்துக் கொண்டு எத்தனை பேரை கொலை செய்திருக்க, எத்தனை பாலஸ்தீன சிந்தனையாளர்களை எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் இஸ்மாயில் அல் ரஜி அல் ஃபாரூக்கி என்ற மிகப்பெரிய பாலஸ்தீன போராளி மட்டுமல்ல, அறிஞர் மட்டுமல்ல, வரலாற்று ஆய்வாளர். அவர் எவ்வளவோ நூல்களை எழுதியிருக்கிறார். அவரையும் அவருக்கு மனைவியும் பட்டப்பகல்ல வீட்டில் போய் கத்தியால் குத்தி கொன்னீங்க. சிலரை துப்பாக்கியால் சுட்டு கொண்டீர்கள் எங்க அமெரிக்காவில் வச்சு. ஆகவே நாடு கடந்து சென்று படுகொலைகளை நடத்துவது உனக்கு ஒன்று புதிதல்ல. இதே செப்டம்பர் மாதம் 1982 செப்டம்பர் 16 to 18 Sabra Shatila என்ற இரண்டு அகதிகள் முகாமில் எந்த முகாந்திரமும் இல்லாமல் அகதிகள் டென்ட் போட்டு இருந்தவங்களை 3 நாளா 16 ஃபுல்லா 18 ஃபுல்லா 19 ஃபுல்லா நின்று படுகொலைகளை செய்தீர்கள். 6000க்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் 2 அகதிகள் முகாமிலும். அது நீங்கள் செய்ததில்லை, பீரோத்துக்கு மேலே செய்கிறது. அதுக்கு பிறகுதான் ஹசன் நஸ்ருல்லா வந்து என்னடா இப்படி வந்து நம்ம நாட்டில் வந்து கொலை செய்துட்டு போறானே என்று சொல்லி நீ அப்போ லெபனானை ஆக்கிரமித்து வைத்திருந்தாய். அதையும் பயன்படுத்தி அவர் ஒரு படையை, போர்ப்படையை தயாரித்து உன்னை அடித்து விரட்டினார். அதன் பிறகு லெபனான்ல நீ இப்போ அந்த அரசு காலில் விழுந்துதான் சில தாக்குதலை நடத்த முடியுதே தவிர உன்னால் அதற்கு பிறகு ஹசன் நஸ்ருல்லா இருந்த வரைக்கும், ஏன் இப்போதும் உன்னால் லெபனானில் அவ்வளவு லாபகரமாக ஊடுருவ முடியவில்லை. சரி, நீ சொல்லக்கூடிய 9/11 எடுத்துக்கிடுவோம். நாங்கள் இன்னைக்கு எங்களுடைய Vaigarai Velicham பத்திரிகையில் 9 ஃபேஸ்புக்கில் இதுல எல்லாம் 9/11 அமெரிக்கா கொடுத்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவினுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம் இடிபாடுகள் காணல, இந்தியா தான் வாங்கிச்சு. அதை நியோம் சாம்ஸ்கி இந்த டெரர் ஓவர் டெமோக்ரஸி இங்கே ஒரு டெரரை ஏற்பாடு பண்ணாங்க பார்லமெண்ட்டுக்கு மேலே. அந்த நூல் PUDR, People's Union for Democratic Rights வெளியிட்ட அந்த நூலுக்கு முன்னரை எழுதும் போது அந்த இடிபாடுகளை வாங்கியது இந்தியாவில் இருந்த வாஜ்பாய் அரசு தான் என்பதை தெளிவாக குறிப்பிட்டு விட்டார். அப்ப அந்த இடிபாடுகள் அங்கே கிடந்ததுன்னு சொன்னா ஆராய்ச்சியாளர்கள் இது உள்ளுறுப்பு வேலை என்பதை கண்டுபிடித்துக் கொள்வார்கள் என்று. அதன் பிறகு ஒசாமா பின் லேடனை 2-3 தடவை கொலை செய்ததா காட்டுச்சு. அமெரிக்காவுக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஒசாமா பின் லேடன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்வது. கடைசியில பாகிஸ்தான் உள்ள அபோதாபாத்தில் வைத்து கொலை செய்ததுன்னு சொன்னாங்க. அவருக்கு ஜனாசாவையும் காட்டல, அவரை கொலை செய்ததையும் காட்டல. ஒரு டிவியை எல்லாரும் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிவியில் என்ன காட்டுறாங்கிறத இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. உண்மை என்னவென்று சொன்னால் ஒசாமா பின் லேடன் ஆப்கானிஸ்தான் வச்சு மௌத்தாயி அங்கே அவரை அடக்கி இருக்கிறார்கள். சரி, இன்னொரு சீனரியை பாரு. 9/11 எப்படி முடிந்தது? ஆகஸ்ட் 15, 2021 அமெரிக்க படைகள் மண்டியிட்டு விட்டால் போதும்னு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி முடிந்தது. அதன் பிறகு இந்த ஆப்கானிஸ்தானில் ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடினான்னு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அது ஆப்கானிஸ்தானிலிருந்து ஓடிப்போன அமெரிக்க படைகளுக்குத்தான் பொருந்து. காரணம் என்னவென்று சொன்னால் $10 பில்லியன், 10 பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை விட்டு விட்டு ஓடினார்கள். ஆப்கானிஸ்தானினுடைய இன்றைக்கு இருக்கின்ற டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பலமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த $10 பில்லியன் ஆயுதங்களால் தான். அதை எடுத்து அவர்கள் போராளிகள், ஹமாஸ் போராளிகளுக்கு கூட கொடுத்ததாக இடையிலே தகவல் உண்டு. ஆக அதை கொடுத்தார்கள் என்று சொல்வதை விட போராளிகள் சில அமெரிக்காவின் ஆயுதங்கள், சிலர் அமெரிக்காவின் ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள், அவை ஆப்கானிஸ்தானிலிருந்து போனவை என்று சொல்லப்பட்டது. ஆகவே உனக்கு 9/11 தான் முன்மாதிரி என்று சொன்னால் ஒரு படுதோல்வி உனக்கு காத்திருக்கிறது என்பதை நீ எடுத்துக்கொள். அதை வைத்துட்டு எந்த தாக்குதலையும் நீ நியாயப்படுத்தாது.
நீ வந்து கொலை செய்வதை டார்கெட்டட் கில்லிங் உன்னுடைய திட்டங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. அடுத்தது இப்போ கத்தர் வந்து ஹமாஸ் அங்கிருந்து விரட்டி விடும் என்று நீ எதிர்பார்த்தால் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நாங்கள் ஹமாஸுக்கு கொடுத்த இடம் கொடுத்ததுதான். உனக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒப்பந்தம் போட்டு அமெரிக்காவை காப்பாற்றினது ஈரான்ல இருந்து ஒப்பந்தம் போட்டதுக்கு இதே கத்தர். இதுக்கு முன்னாடி ஜனவரி 19 ட்ரம்போடைய அழுத்தமும் இவர்களிடம் வாங்கி அடியிலும் இருந்து நீ காப்பாற்றப்படுவதற்கு ஒப்பந்தம் போட்டது கத்தர் வழியாகத்தான். உன்னையும் உனது மொசாதுக்கும் கூட அவர்கள் இடம் தந்து இருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் பயன்படுத்தி நீ அவர்களுடைய விருந்தாளிகள் என்று கருதப்படுகின்ற போராளிகளை நீ கொலை செய்தது ஒரு ஈனச் செயல். இன்று அரபு நாடுகளிடம் பிரிந்து கிடந்த அந்த பிரிவினை ஒன்றுபட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனக்கு அதற்கு பின்னால் அமெரிக்காவின் சூழ்ச்சி ஒன்று இருப்பதாகவே படுகிறது. ஏனென்று சொன்னால் ஈரான் பக்கம் சார்ந்து விடாமல் இருப்பதற்கு. ஆனால் இன்று மாலை செய்திகள் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஈரானோடு கத்தார் தன்னுடைய உறவை வலுப்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர்களையெல்லாம் நம்ப முடியாது. உக்ரைன்ல என்னாச்சு, செலன்ஸ்கி 100 தடவை அறிக்கை விட்டாரு, America and Europe is not reliable, அவங்களை சார்ந்து எதையும் செய்ய முடியாது, காலை வாரி விடுவார்கள். அப்போ அன்னைக்கு ட்ரம்பை நம்புறவன் எவரும் கிடையாது, உள்ளேயும் கிடையாது வெளியிலையும் கிடையாது. சரி, இந்த தாக்குதல் உனக்கு தோல்வி. ஆனால் அதை இஸ்ரேலிய மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள்? இந்த தாக்குதலை நடத்தியதன் மூலம் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை அழைத்து வருவதுங்கின்ற அந்த பேச்சுவார்த்தையை மூடிவிட்டாய், இதனால் எங்களுக்கு இருந்த எல்லா நம்பிக்கையும் போய்விட்டது என்று சேனல் 14 இந்த தாக்குதலை சிலாகித்து பேசிக் கொண்டிருந்த இஸ்ரேலுடைய சேனல் 14க்குள்ளால புகுந்து அடித்து துவம்சம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கெடுத்து விட்ட ஒரு தாக்குதலை நீ எப்படி சிலாகித்து பேசுவாய் என்று. ஆக அரபு நாடுகளுக்கு இடையே ஒரு விழிப்புணர்வை இது நிச்சயமாக ஏற்படுத்தும். அவர்களெல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை அடிப்பார்கள் என்பதில் எனக்கு கொஞ்சமும் நம்பிக்கை கிடையாது. ஆனால் நாம் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு ஹமாஸ் போராளிகளை தாக்கியவர்கள் ஏன் நாளை நம்ம ஆட்சியாளர்களை ஒரு ஆட்சி மாற்ற வேண்டும் என்று விரும்பினால் ஆட்சியாளர்கள் ஏன் கொலை செய்ய மாட்டார்கள்? நம்மளோட பணத்தை, அதாவது ட்ரில்லியன் கணக்கில் கொடுத்த படுகொலையாளன் அமெரிக்காவிலே குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு தண்டனையை நாங்கள் இப்போ கொடுப்பதில்லை, ஏனென்றால் தேர்தலில் ஜெயித்து பிரசிடென்டாக வர இருக்கிறார் என்று அந்த நீதிமன்றம் சொன்னவரை நீங்கள் தனியாக விமானம் கொடுத்து பல கோடி ரூபாய்க்கு பல கோடி டாலருக்கு விமானம் கொடுத்து ஆதரித்தீர்கள். லட்சணம் என்ன வந்து தெரிந்து விட்டதா? ஆக அப்ரஹாம் அக்காடு உங்களை காப்பாற்றவில்லை, அமெரிக்காவின் காலில் விழுந்ததும் காப்பாற்றவில்லை, இஸ்ரேலின் கூட இருந்த நட்புறவும் காப்பாற்றவில்லை. இது அங்குள்ள சாதாரண குடிமகனில் இருந்து அத்தனை பேருக்கு ஒரு விழிப்புணர்வை நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கும். இவர்கள் ஒற்றுமையாக இருந்து விடுவார்கள் எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அமெரிக்கா எப்படி சொல்லுதோ அமெரிக்கா தான் இப்போ எல்லாரையும் கத்தருக்கு அனுப்பி ஈரான் பக்கம் பேராமாப்பா என்ன எங்களை அடிச்சு நிமித்தினவன் சொல்லி அப்படி கத்தரை கையில் வச்சுக்கிட்டதுக்காக தான் இந்த டெலிகேஷன் வந்திருக்கு. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் கத்தருடைய மக்களும் கத்தருடைய ஆட்சியாளர்களும் சவுதி அரேபியாவோட மக்களும் அதனுடைய ஆட்சியாளர்களும் யுஏனுடைய மக்களும் அதனுடைய ஆட்சியாளர்களும் பஹ்ரைனுடைய மக்களும் அதனுடைய ஆட்சியாளர்களும் எகிப்து ஜோர்டான் இங்கே உள்ள மக்களும் அதனுடைய ஆட்சியாளர் நிச்சயமாக ஒன்றை உணர்வார்கள். நமக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, நமது பாதுகாப்பை நாம் வளர்த்து கொண்டால் ஒழிய என்பதை தெரிவார்கள். பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். இனி ஒவ்வொருவரும் இஸ்ரேலை வைத்தே தங்களுடைய டிஃபென்ஸை வளர்ப்பார்கள். கட்டடங்களை கட்டி உயரமான கார்களிலே 4 மனைவியுடன் ஊர்வலம் போவதை சற்று தள்ளி வைத்துவிட்டு இதில் சிந்திப்பார்கள் என எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.